போறேன். சண்டாள போய தெய்வம் உனக்கு கண்ணு இருக்கா கண்ணுலையா? அரியக்குடியில கிளவி மண்ணை தூத்திட்டு அழுகிறா. பிள்ளைய பூரா பட்னியா கிடக்கே, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன்? என்ன சாமி இந்த மந்தப்படாரி இந்த கருப்பெல்லாம் இருக்கியா இல்லையா? மண்ணை தூத்தி அழுகிறா. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி அரியகுடியில பொட்டலில தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காலையில காட்டுல போய் மயிலிக்கிற புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நாளையில அரியகுடியில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த அரியகுடி சாமிக்கெல்லாம் நம்ம கிளவி சொன்னுச்சான், ஏ பெரிய மனுஷா, இங்கெல்லாம் தேங்காவெல்லாம் பூஜை சாமியா மணியெல்லாம் நம்ம சாமிக்கு வாங்கக்கூடாது, மதுரையில் போய் வாங்கி வருமையான்னு நம்ம கிழவனு கிழவிங்க மாட்டு வண்டி கட்டி அங்கே மயிலாக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்கே கணத்த நெல்லு மூட பறையத்தி என் மந்த பிடாரிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டியாய் மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் அரியகுடி நம்ம கிழவனும் கிழவியும் தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் தம்புராட்டி அம்மனுக்கும் ஆனக்கல்லு ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கு கிழவன் தேரு முட்டி விதிக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி அங்கே பூஜை ஜாமானும் மணியும் தான் சேர்த்து ஏத்தி வண்டியில நிறைய பாறை ஏத்தி நம்ம கிழவனும் கிழவியும் அந்த விரதம் இருந்த பட்னி உடம்போடு அங்கே பூப்பாரம் தானேத்தி ஆண்டி சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டியாய் மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அநீதி நம்ம விரதம் இருந்து மண்டியிட்டு வேண்டிய அரியகுடியில உள்ள என் கருப்பனை காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். அரியகுடியில உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. ஆயிரம் பாட்டுல சாராய
அப்படியாப்பா?
அட ஆயிரம் பாட்டுல சாராய எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் ஜீமான் பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. பாட்டேன் பூட்டேன் ஆண்ட சாமி அரியகுடியில வீரம் பத்தலே, அரியகுடி சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி ரோசம் அறிஞ்சு துள்ளி வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ள எல்லாம் பேயடிக்க விட போறையா? ஆளுயர விச்சருவா, அட ஆளுயர விச்சருவா, உனக்கு அசையாம நின்றுச்சுடா வெள்ளி புடியருவா. உன் காலுக்கு சலங்கமணி எப்ப சாட்டையத்தான் கையிலெடுத்து கிளப்புதடா அழகர் கோயில் எல்லைய விட்டு. என் கருப்பேன் செங்குதிரே கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் தினமும் மண்டியிட்டு வணங்கக்கூடிய அந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, உனக்கு அறநூறு நல்ல வருஷமா பட்ட சீம கருவ உடமரந்தாம் படுக்க என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிசரி காளி முனி ஐயா, கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளி ஆத்தாவையும் இந்த மந்த புடாரையும் தம்புராட்டி அம்மனையும் கூட்டிக்கிட்டு நான் வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும்டா, கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சாருவா கருப்பே வீச்சாருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் கருப்பே வீச்சாருவா. அந்த கீநாட்டில் விளையாடுவாருவா. அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கணும் உண்மையானா இந்த அரியகுடி கிராமத்துல நான் இருக்கேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் விளையாடுறாவா போட்ட.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
ஏ கண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா, ஆர்ப்பரிக்கும் உன் வீச்சாருவா சாமி வீச்சாருவா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, துள்ளி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா துள்ளி வாடா.
என் காலுக்குத்தான் சலங்கமணி அட சலங்கமணி, என் மின்னுதடா உன்னாருவா கருப்பே உன்னாருவா.
கருப்பு
ஏ அழகு மலை மணக்காடான் சாமி வளக்காடான், ஆர்ப்பரிக்கும் கீகாடான் கருப்பேன் கீகாடா. டேய்
ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா.
ஏ வெள்ள நல்ல குதிரை ஏறி சாமி குதிரை ஏறி விளையாட நேரமாச்சா கருப்பேன் நேரமாச்சா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பு குதிரை ஏறி விளையாடு நேரமாச்சா சாமி நேரமாச்சா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வரம் தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கரும்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழகே,
மலையா மலையழகா மாமதுர கல்லழகு
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிரேன் கொல்லிமலை கருப்பனும். அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, மரம் தாராண்டா தங்க கரும்பு. அட வந்துட்டாண்டா எங்க கரும்பு, மரம் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
கருப்பு.
எம் கே ராதாகிருஷ்ணன் அண்ணன் அன்பாலயத்துக்காக பாசத்துக்குரிய அன்பாலயம் நன்கொடை இருநூத்தி ஒன்று. மீசல் மீசல் ஜெயராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி. வெளிநாட்டு நண்பர்கள், வெளிநாட்டு வாழ் நண்பர்கள் சரவணகுமார் வளநாடு மூன்று முறை வெளிநாட்டு நண்பர்கள்.